அடுத்து 35 நிமிஷம் எங்கடா?
பிசினஸ் பே.
எதுக்குடா?
மீன் வாங்க.
மீன் வாங்கவா? அப்ப நாளைக்கு மீன்
சமைக்க சமைக்க இல்ல, வளர்க்க. வளர்க்க.
வளர்க்க மீனா?
நாளைக்கு சமைக்கிறதுக்கு காலையில போய் வாங்கிப்போம்.
ஏங்க ரூம்ல ஆல்ரெடி மீன் இருக்குங்க, அதுக்கு துணைக்கு ஆளுங்க இல்ல. அதனாலதான் சரி
இவ்வளவு நாள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நமக்கு துணைக்கு ஆள் இல்லையேன்னு ஏதாவது இருக்கா?
நமக்கு தான் இல்லையே, நமக்கு தான் இல்ல. அதனால நமக்கு மீனுக்காக துணை கொடுப்போம் யாராவது.
தேங்க்ஸ்டா.
லைட் அடிச்சான்.
ம் சரி.
நல்லா கேட்டுச்சு, ரெக்வஸ்ட் பண்ணுச்சு.
பின்னாடி
இன்னைக்கு மீன் தொட்டி கழுவணுமா ரெக்வஸ்ட் பண்ணுச்சு.
ஆ உங்கள்கிட்ட சொன்னுச்சா மீன் மீன்?
மோகன்கிட்ட
மோகன் அது என்ன மோகன் உன்கிட்ட தான் சொன்னுச்சாம்ல மீன் வேணும்னு.
மீன் நான் கழுவிட்டு இருந்தேன் தொட்டிய.
சரி.
மீன் இவர் கட்டில் பக்கத்துல வச்சிருந்தேன்.
ஆ
சோ அது பேசின பேச்சுவார்த்தை மொத்தம் இவர் மட்டும்தான், நான் இல்ல, நான் பேசல.
நீங்க பேசல. ஆமா, சொன்ன மாதிரி அவர் பொம்பளை மீன்ட்ட மட்டும் தான் பேசுவாரு, ஆம்பளை மீன்ட்ட பேச மாட்டாரு.
இதெல்லாம் என்ன இது பிரபா மீன்ல இது வீட்டுல இருக்கிற மீன் வந்து குட்டி போட்டிருக்குது.
நீங்க மாசமாக்கி அமுச்சு விட்டுருக்கீங்களா உங்க தொட்டியில வச்சு? ஆமாவா?
மோகன்
ஏங்க என்கிட்ட வரீங்க? நான் ரூம்ல இருக்கிறது இல்லைங்க, நீங்க தாங்க ரூம்ல இருக்கீங்க.
மோத்திட்டு தான் கேட்கணும்.
சரி எப்படியோ, ஆனா ரூம்ல இருக்க மீனுக்கு ஜோடி வாங்க போறோம்.
ஜோடி வாங்க போறோம். ஆமாங்க, அதுக்காக கல்யாணம் பண்ணி போறோம். நாளைக்கு முகூர்த்தம்.
நாளைக்கு முகூர்த்தம். அதுக்கப்புறம் நீ என்னென்ன குறிப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் மீன் தொட்டியை விட்டு விடு, நவர மாட்டாரு.
நாங்க தான் பேச்சுலர் பாய்ஸ், ரூம்ல இருக்க மீனாவது ஜோடியா இருக்கட்டும்.
ஜோடியா இருக்கட்டும்னு.
நாளைக்கு முகூர்த்தங்க, சரியா?
சரி ஓகே, பாப்போம் மீன் வாங்குவோம்.
எல்லாம் எங்க மீன் கல்யாணத்துக்கு வந்துருங்க.
மீன் கல்யாணத்துக்கா? கவே நாளைக்கு டியூட்டின்னு ஒன்று இருக்குமா?
இல்ல இல்ல, அவரும் லீவ் தான், அவர் தான் மாப்பிள்ளையே.
பாத்துக்க. எதுக்கு மீனுக்கா? எப்பதான்டா முடியும் நம்ம பயணம்?
தொடரும். மீண்டும் தொடரும்.
தொடருமா?
ஆள் இவ்வளோ பெருசு இருக்காரு, அதனாலதான் இவ்வளோ பெருசு வளரும்.
நாளைக்கு காலையில கவினை போய் ஆபீஸ்ல விட்டு தான் போக போறோம்.
முடிச்சுட்டு காலையில அப்படியே கிரவுண்டுக்கு போறோம்.
கிரவுண்டுக்கு நான் வரல,
நீ வர
நானா வரல.
மெட்ரோ இருக்கு, மெட்ரோ ஏறணுமே, ரூம் இருக்கு, ரூம்ல
அப்புறம் வரோம்.
வரியா, நம்ம மெட்ரோ ஏறி போயிருவோமா?
மெட்ரோ க்ளோஸ் ஆகி 2 மணி நேரம் ஆச்சு.
டேய் அதையும் க்ளோஸ்.
என்ன மெட்ரோ 1 மணி வரைக்கும் இருக்கு.
இன்னைக்கு வீக்கெண்டுங்க.
வீக்கெண்டு மணி 12 1 மணி வரைக்கும் இருக்கு.
டைம் பாரு, 1 மணிக்கு இப்ப நீ இருந்தாதான்
சரி அடிச்சுக்கிறாங்க. ஆல்ரெடி மணி 12:30.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
ஸோ இவங்க சாப்பிட்டு முடித்தோடனே மீன் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெட் கார்னர் வந்திருக்கோம், பிஸ்னஸ் பை. உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன மீன் வச்சுருக்காங்கன்னு. ப்ரோ இங்கே பாருங்க, காலையிலக்கு வேற கடைக்கெல்லாம் போவானா, இவ்வளோ பெரிய மீன் இருக்கு.
இங்க இருக்கு பாருங்க, 1, இது 2, 3, 4, 5, 6, 8, 10.
2 3
நல்லா வாஸ்து மீனா பார்த்து பிடிக்கணும்.
ஒரு அதான் வளர்க்குற மீனும் சாப்பிட்ற மீனும் இங்கேயே வாங்கிடுவோம். மிஸ்டர் தரணி
ஏன் இது என்ன தொங்கிருச்சு? டாமி டாமி
எங்கடா? டேய் அது டேங்க் கிளீனர் எப்பவுமே கீழே தான் இருக்கும்.
க்ளீன் பண்றதா?
நம்
நான் டேங்க் எல்லாம் வாங்குவேன்.
அவங்க வச்சிருக்கிறது குட்டி.
அவங்க க்ளீன் பண்ண மாட்டாங்க, அதுவா க்ளீன் பண்ணல. மோத்தி நான் டேங்க் க்ளீன் பண்ண சொன்ன என்ன சொல்லுவாரு?
என்னால முடியாதுடா, நீங்களே பண்ணுங்கடான்றான்.
அதுதான், அதனால ஒண்ணு
அதுக்காக மீனே வாங்கி விட்டுறலான் இருக்கியா? தரணி ப்ரோ, நீங்க ஏன் இப்ப ஆம்பளை மீனும் பொம்பளை மீனும் வாங்குறீங்கன்னு புரிஞ்சு போச்சு.
ஏங்க பள்ளிங்க, இங்க பாருங்க, பள்ளி பள்ளி.
இங்க இருக்கிற மீனை ஃபுல்லுமே எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. பள்ளி எங்க இருக்கு?
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
இந்த மீன் வகை தெரிஞ்சா நீங்க சொல்லு, கமெண்ட்ல பண்ணுங்கன்னு.
ஆமா.
ஆமா, மறந்துட்டேன், கமெண்ட்ல சொல்லுங்க. ப்ரோ, இது ஏஞ்சல் ஃபிஷ் தானே?
நல்லா இருக்கும், பேசும். ஆக்சுவலா இதை கூட்டிட்டு போயிடலாமா கல்யாணத்துக்கு? நம்ம பாய்க்கு. அவனுக்கு
அது கோல்டு ஃபிஷ், இது ஏஞ்சல் ஃபிஷ். இதோட முள்ளு குத்திருச்சுன்னா.
நம்ம எங்க வந்திருக்கோம் தெரியுமா?
எங்க வந்திருக்கோம்?
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
பொண்ணு பார்க்க. அதாவது உங்க ரூம்ல இருக்க மீன், ஆம்பளை மீனுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
ரூம்ல இருக்க மீனுக்கு பொண்ணு, ஆமா, பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். ஆமா.
इसके साथ लाइफ लॉन्ग लगा सकते हैं जो मैंने दिखाया वो।
கவினா, நீ ரெண்டு வாங்கிட்டு போறது.
ஏன் நமக்குலாம் தேவையில்லை.
மாப்பிள்ளையா வருதாங்க.
சரி, இது என்ன மீன் மட்டும் சொல்லு.
நம்ம மீன்
முள்ளு முள்ளா இருக்குது.
முள்ளு மீன்.
முள்ளு மீன்,
கவின்
ஆரஞ்சு மீன், நம்ம
அப்ப இது என்ன மீன்? கருப்பு மீனா?
அது
சரி, இது பேர் மட்டும் சொல்லு நீ.
நமக்கல.
தவக்கலா? தவக்கலை தாவல.
ஆக்சுவலாக என் லைஃப்ல கேட்ட ஒன் ஆஃப் the bad ஜோக்ஸ்ல இது ஒன்று சார்.
ப்ரோ, இதுல இது வாங்குங்க ப்ரோ, நீமோ. நீமோ. ஆனா அது நீமோ இல்லைன்னு நினைக்கிறேன்.
கொய் ஃபிஷ் இதெல்லாம்.
இவனுங்க
கொய் கொய் கொய்டா, KOI.
என்னது கொய்யா? கோய் கோய் ஃபிஷ்.
இந்த குட்டியெல்லாம் தின்றுமா?
கவினு, இது வாங்கிக்க. இந்த செட்டப் 600 ரூபாவாம்.
नहीं है। ஓகே
டேய், 12,000 ரூபா தான்டா.
இந்த செட்டப் 6 ரூபா கொடுத்தாங்க சொல்லுவாங்க.
14,000 ரூபாய்.
14,000 ரூபா தான்டா.
இது லைட் தெரியுமா?
எல்லாமே லைட்டு கீட்டு இந்த தொட்டியோட.
அது வந்து ஒரு மாதிரி.
ஏய், தொட்டிக்குள்ள மீன் கூட இருக்குது. 12,000 ரூபா வாங்கிக்க.
விவேகா சீக்கிரம் வாங்க. வந்தோடனே இந்த கேளுங்க.
திவ்யாக்காவுக்கெல்லாம் வேணாம், நீ வாங்குடா.
வந்தோடனே இந்த கடை கூப்பிட்டு சொல்லுங்க. பெட் கார்னர் பிஸ்னஸ் பில் இருக்குது. ஓகே, மெட்ரோ கீழே இருக்குது. நீங்கள் மெட்ரோல கூட வந்து வாங்கலாம். வந்தோடனே இது 600 ரூபா.
கடைக்காரன் எவ்வளோ தந்தான்?
கடைக்காரன் 550 ரூபாய்க்கு பேசுவான். ஹிந்தி கற்றுட்டு வந்துருங்க. 2 மாதம் ஹிந்தி கற்றுட்டு வந்தாங்க. ஹிந்திக்காரனா இருக்கான், இங்கிலீஷும் தெரிய மாட்டேங்குது. ஸோ 550 ரூபாய்க்கு முடிக்கலாம். ஒரு கிரெடிட் கார்டை இருக்கு அப்படின்னு.
நீ வாங்குடா,
நான் கல்யாணம் ஆகி அப்புறம் கூப்பிட்டு வந்து அப்புறம் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் தான் வாங்குவியா? நான்
இப்போ கல்யாணம் ஆனவங்களுக்கு நான் சஜஷன் கொடுக்குறேன். நீங்கள் இந்த ரேட்டை காமிங்க, 600. அடுத்து உங்களுக்கு வேணா சின்ன விலையில பிடிக்கலாம் வாங்க. ஒரு டப்பா பிடிக்கலாம். இந்த பவுலு, இந்த பவுலு, இது போதும் நமக்கு.
நமக்கு இது போதும்டா, இது போதும் தரணி ப்ரோ, நமக்கு இது போதும்ல.
இது வீட்லயே கிளாஸ் இருக்கும்ல உங்க வீட்டுல.
நம்ம எதுக்கு என்ன மேட்ரு?
மீன் வளர்க்கதாயா கேக்குற?
ஏங்க இல்லைங்க,
இது 600 ரூபா போட்டிருக்காங்க ப்ரோ.
நான் பாதி போதும்.
அது போதும்ல, குட்டி போதும்ல. பாத்தியா, தரணி ப்ரோவே என்னை போலவே இருக்கிறார்.
நம்ம அவரும் நம்ம ஆள் தானே குட்டி
ஏங்க அது எதுக்கு? நம்ம கிட்ட தான் இது இருக்கும்ல, நம்ம ஹார்லிக்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வருவோம் டப்பா, அந்த டப்பால
டம்ளரு ப்ரோ, இது ஆத்து மீன் இல்லை ப்ரோ, செத்து போயிடும்.
பிச்சைதாங்கிறீங்க. நான் நீ வச்சிருப்பல அந்த இதுக்கு லிப்டன் சத்துணத்தூள் கேஸ்க்கு ஒரு கப் வந்துச்சுல.
இதெல்லாம் எவ்வளோ? இதெல்லாம் எவ்வளோ?
அதெல்லாம் கிஃப்ட் கொடுத்ததுடா.
ஏங்க இது வாங்கி 36 ரூபா தாங்க.
எவ்வளோ அது?
36 ரூபாங்க.
அவ்வளோதான் பாருங்க, பிடிச்சிட்டாரு.
ஓகேங்க, வேல்யூங்க, value
பட்ஜெட் பட்ஜெட் பிடிச்சிட்டாரு.
36 ரூபா.
value value value.
பட்ஜெட்ல பிடிச்சிட்டாரு. பட்ஜெட் 36 ரூபாய்க்கு.
36. Owner DD atrocity owner இங்க இந்த கடைக்கு கூப்பிட்டாங்க, இங்கத்தான் வாங்குறீங்க.
அவளே ஆல்ரெடி மீன் வாங்கணும் மீன் வாங்கணும் தாங்க இருக்கா.
அவ்வளோதான், கடையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். நீங்கள் வந்தோடனே ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு வாங்குறதுக்கு எல்லா ஐடியா வழிமுறைகள் எல்லாத்தையும் சொல்கிறோம்.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
வாங்கி கொடுக்கணும்
ஆனா இவன் 5 ரூபாய்க்கு கூடாலும் 50 ரூபாய்க்கு கூறாங்க அவன்.
ஃபாலோவர்ஸ். அவர் ஒரு ரெண்டு மூணு வீடியோ பாருங்க. திவ்யா வந்ததுக்கப்புறம் வாங்கி கொடுக்கலைன்னா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருங்க கமெண்ட்ல.
நீயே ஃபேக் ஐடி பிரியா ஸ்வீட்டிலேருந்து கேட்ப தானே?
பள்ளி தாங்க
15 அது.
ஏய் கவினா, டிராகன் மீன்றாது இங்க பாரு.
சரியா இருக்குங்க, அது சரியா இருக்கு ப்ரோ.
பிடிச்சிட்டு போயிடுமா நாளைக்கு மதியத்துக்கு.
பள்ளியா
ஏங்க வந்த வேலையை பார்ப்போங்க வாங்க.
நீங்க வாய் பார்க்க, நம்ம வாய் பார்க்க தாங்க வந்தோம்.
சரி சரி பாருங்க.
இங்க வந்து மீன் மட்டும் இல்ல, குட்டி குருவி, கிளி, பச்சை கிளி,
ஏ கூப்பிடுங்க. ஏன் இங்க பாருங்க, கண்ணு பாருங்க, இருக்கு. கூப்பிடுறான் இவன் பாருங்க.
லவ் பேர்ட்ஸ். ஐயோ என்ன தண்ணிக்குள்ள இருந்தாம வெளியே வந்துட்டான்.
ஆமாங்க ஆமாங்க, இது
ஸோ ஆமையெல்லாம் வச்சிருக்காங்க.
அப்படி போனீங்கன்னா ஒரு
ஆயாம குண்டு முயல் பேசாது போல, ஆக்டிவா இருக்கான்ல,
இவன் தான் இவன் பாருங்க ஆக்டிவா இருக்கான். கூட்டிட்டு போயிடலாம் வீட்டுக்கு.
நம்மளே வெளியே துரத்திடுவாங்களே. ப்ரோ இங்கே கூட ஆமை நிறையா வச்சிருக்காங்க ப்ரோ.
போங்க போங்க.
குருவி ப்ரோ இது சூப்பரா இருக்குங்க இது இல்ல?
இதுதான் சரியான ஆக்டிவ். சரி ஓகே.
இது ஏன் தூங்குது?
ஏன் தனியா இருக்குது?
ஏங்க நைட்டு 12:30க்கு வந்து அதுங்களை கூப்பிட்டாதுங்க எப்படிங்க எந்திரிக்கும்?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இவங்கள்ட்ட ஸ்டார் ஃபிஷ்லாம் இருக்குடா. ஸ்டார் ஃபிஷ்லாம் வச்சுருக்காங்க ப்ரோ.
எங்க
ஸ்டார் ஃபிஷ், சங்கு.
பாம்பு இது பாருங்க, பெட்டுக்கெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் சாப்பாடு.
ஏண்டா அதெல்லாம் நம்மளே மாதிரியா கண்டது தின்ட்டு கண்டதை எடுத்து கண்ட இடத்துல படுத்து தூங்குறதுக்கு?
என்ன பண்றது, நமக்கு தானே மரியாதை வாழ்க்கையில.
மனுஷனுக்கு மரியாதை இல்லை, உனக்கு தெரியாதா? அதுலேயும் நம்மளே மாதிரி மனுஷனு சுத்தமாக மதிக்க மாட்டாங்க.
சுத்தமாக மரியாதை இல்லை.
ஸோ கைஸ் இங்கே புதுசு புதுசாக நிறையா, புதுசாக இல்லை பழசு பழசாக நிறைய மீன் வச்சுருக்காங்க.
நாங்கள் பில்டிங் பில்டிங்காக பார்த்துட்டு வந்து இன்னைக்கு பாம்பு கலராக பார்க்குறப்ப புதுசு புதுசாக இருக்குது, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
கவினை அசிங்கப்படுத்துற அண்ணன் நீ.
என்னையும் தானே சொல்லுவாங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இங்க வந்து அந்த மீன் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஆஹா மீச இல்லை, இது வேற ஏதோ. ஏங்க இது செமையா இருக்குங்க.
கவின் ஏதோ புலம்பிட்டே இருக்க, என்னடா புலம்பு, என்னடா வேணும்? எச்சி எதுக்கு புலம்பிட்டே இருந்த?
வேலைக்கு போகணும்.
மணி என்ன ஆகுது?
11 மணிக்கு கூட தான் இப்படி போயிட்டு இப்படி வந்து விட்டுறேன்னு நீங்க இப்படி போனது எங்க
என்ன பண்றது? இங்க பாரு, இந்த மீன்லாம் பாரு, எவ்வளவு ஆக்டிவா இருக்குது அந்த மீன். இல்ல
வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு நாள் சுறுசுறுப்பாக இருந்திருக்கோம்.
அந்த மாதிரி சுறுசுறுப்பா இருந்திருந்தா இந்நேரம் நம்ம 6 பேக் வச்சிருக்க மாட்டோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு வழியா தரணி ப்ரோ செலக்ட் பண்ணிட்டியா?
ரெண்டு தானா? ஒண்ணா?
ரெண்டு தான். இதோ
நாங்க ஜோடி மீன் வாங்கியாச்சா?
நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கோம். மாப்பிள்ளைக்கு தெரியல எப்படி பிடிக்குமான்னு.
அவனுக்கு பிடிக்கலன்னா கூடவே சேர மாட்டானே.
அதெல்லாம் பார்த்துக்குவான். 2 நாள் சேரான்.
ஓகே வா.
எல்லாரும் கல்யாணம் பிடிச்சிட்டா பண்றாங்க, எப்படி சேர்ந்து
ஏங்க நானும் பிடிச்சி தாங்க பண்ணேன். என்ன சொல்றாரு பாரு, எல்லாரும் கல்யாணம் பிடிச்சி தான் பண்றாராம்.
மனசுக்கு பிடிச்சி.
சொல்லு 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 சொல்லு.
மனசுக்கு பிடிச்சி எல்லாருக்கும் பிடிச்சி கல்யாணம் பண்ணுவாங்க.
அப்ப நம்ம பாய்ஸையும் கூட்டிட்டு வந்துருக்கோம்.
வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நம்ம மீன் வாங்கிட்டோம்.
கிராஃபிஸுங்க.
அது பேரு ஏதோ ராஃபிஷா, கேட்ஃபிஷா,
கிரா கிரா CRAW.
Crawfish. படிடா பரமான கேட்குறியா ப்ரோ?
மீன் கடையில் வேலை செய்யணும். அங்கதான் ஊர்ல போய் மீன் கடை ஓப்பன் பண்ணிடலான்னு இருக்கேன்.
வெட்டுற மீனா வளர்க்குற மீனா? வளர்க்குற மீனா?
இங்க வளர்த்து
ஜோடி சேர்க்கிறத நீ விடவே மாட்ட. மீனுக்கு மாமா வேலை பார்த்து தரணின்னு கீழே கமெண்ட் பண்ணிடுவாங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தரணி ப்ரோ வாங்கிட்டீங்களா?
வாங்க. இன்னைக்கு போய் சோடி
ஜோடி சேர்த்துருவீங்க இன்னைக்கு. ஸ்பெஷல் மியூசிக்லாம் இருக்கா மீனுக்கு? என்னங்க தேடிட்டே இருக்காரு?
சரியா இருக்குங்க.
மிஸ்டர் தரணி.
சாப்பாடா அது?
ஆமா, மட்டன்.
மட்டனையும் வாங்கி மீனையும் வாங்கி மணி 1:30 ஆகுதுங்க.
மட்டன் வாங்கி வச்சுறேன்.
எந்த
ஆக்சுவலாக இன்னமும் ஷெட்யூல் பண்ணிச்சு ப்ரோ. பட் என்ன சரி,
பாடி செத்துரும்னு ஒரு வழியா ரூமுக்கு கூட்டு வந்துட்டீங்க.
வேண்டிதான்.
ஆடு தள்ளுபடி.
எல்லாம் ஒருத்தருக்காக தான்.
இப்போ இந்த மீனை கொண்டு போய் போட்டுருங்களா உள்ளார?
போட மாட்டோம், விடுவோம்.
மிஸ்டர் மோகன்.
பாய்ஸ் எல்லாம் தூங்கிட்டு இருப்பானுங்க. விட்டோடனே பாருங்க, ஒரு மாதிரி குளிர்ச்சி ஆயிடுவாங்க, ஆக்டிவ் ஆயிடுவாங்க.
ஓகே, மீன் விடுறத பார்ப்போம் காய்ஸ்.
பட்டாம்பூச்சி வச்சுட்டு மாட்டுறான்.
2 மணிக்கு.
2 மணிக்கு மீன்.
மீன் விடும் விழா.
மீன் விடும் விழா. மீன் விடும் விழாவா?
ஊர்ல இப்போ இது பண்ணுவோம்ல, வீடு கட்டினா புண்ணியாச்சனை வச்சு அதெல்லாம் பண்ணுவோம்ல.
ஆமா.
இப்போ வந்து ஊர்ல வந்து புது மாப்பிள்ளை எல்லாம் நைட் ஒன் நைட்டா குளிப்பாட்டி எல்லாம் இது பண்ணுவாங்கல்ல, மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி.
என்ன மீனுக்கு ஒரு நிஜமாவே எல்லாமே பண்றாரா?
இது வந்து
புது தொட்டி புகு விழா.
புது மீன் புகு விழா. ஓகே பார்ப்போம், புது மீன் புகு விழா. நல்லா பளபளன்னு இருக்கு மிஸ்டர் தரணி.
மீனுக்கு கல்யாணம்.
மீனுக்கு கல்யாணமா?
எஸ். நம்ம பாய் இவன் ஒருத்தன்.
என்ன பண்ணீங்க பண்ணுங்க.
எங்க பாருங்களா பசங்களா.
அப்பா என்ன வாங்கிட்டு
அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கடா.
யாருக்கு வேணும்?
என்ன யாருக்கு வேணும்னு கேட்டுட்டு இருக்க?
நைட் ஆனா வீட்ல தூங்கிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வருவாங்கல்ல.
அதான் அதான். வடை பஜ்ஜின்னு வாங்கிட்டு வர மாதிரி பெரிய மீனுக்கு குட்டி மீன் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
உங்களுக்காக.
இது எதுக்கு பெல்லு?
அதுக்கு அடிச்சோம்னா சோறு போடணும்னு மேல வந்துரும்.
மேல வருமா மீன்? என்னம்மா?
ஒரு நாள் 3 டைம் அடிங்க. டிங் டிங் டிங்.
அதுவே 3 தடவை அடிக்கணுமா?
அப்படி இல்லைங்க, கண்டினியூஸா அடிக்கணுங்க. என்னங்க?
இங்க அடிங்க.
மொரட்டு பையன் எப்படி அழுத்துறான் பாரு.
வந்துருச்சா?
வருவானுங்க, எல்லாம் மேல வந்துருவானுங்க. டிங் டிங்.
நீ போடுவியா இல்லையா மீனை?
ஓப்பனிங் செர்மனி நடந்துட்டு இருக்கு, இருங்க.
ஓப்பன் ஓப்பனிங் செரமனியா?
ஏ போட்டோம்.
போட்டோன்னு செத்துருவானோ?
ஏ ஜிங் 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 ஜிங். அங்க பாருங்க, எங்க போறான் பாருங்க. அப்ப இவனும் அவனும் தான் ஜோடி.
யாரு யாரு?
நான் குய்யும் அவனும் ஃபர்ஸ்ட் போட்டது.
குய்யா?
பிளாக் இல்ல, அந்த மீன் கொய்
யாரு?
குய் குய் கொய்.
கொய்.
அங்க பாரு, பதற விட்டுட்டு இருக்காரு.
அதுக்கு பேரு கொய்.
கொய்.
ஏன் அப்படி பண்ற? செத்துருயா குளுக்கினா.
மிஸ் ஆகுது.
கொய்.
கொய் கொய் கொய்.
கொய் கூட அவன் சோடி சேர்ந்துருவான்.
கொய்யும் நாங்க போய் அதான் இவன் இவனும் கொய் கொய்.
ஏதுங்க?
ஏங்க எல்லாருமே அவங்க சொல்றான்.
ஏங்க எல்லாரும் கொய்க்கு போனா கொய் என்னத்துக்கு ஆகுறது? எல்லா மீனும் கொய் கொய்ன்னு போகுது. கொய் என்ன வச்சிருக்கு?
இவனு ஏங்க இதுதாங்க நான் பார்த்து வாங்கினது. ஏங்க இதுதாங்க நான் பார்த்து வாங்கினது. இப்போ பாருங்க, கரெக்டாக பாருங்க பாருங்க பாருங்க. வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஏ ஒன்று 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 ஒன்று
அந்த மீன் எங்க போச்சு?
கீழே போகுது. அது இங்கே இருக்கு.
இப்போ தெரியும் பாரு, நல்லா பாரு.
சாப்பாட்டுக்கு போகுது ஃபஸ்ட்டு. ஒன்று ரெண்டு இன்னொன்னுங்க
என் செடி மறைக்குதுடா.
ம்.
இன்னொன்னுங்க. குட்டி ஒன்று தான் இருக்கு. மோகன் ரெண்டையும் விட்டுட்டியா?
விட்டுட்டேங்க.
நெட்லயே மாட்டிட்டு இருக்க போது பாருங்க.
இந்த இருக்கு பாரு. பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்குதுங்க.
ஏ பயந்துச்சு. இருங்க இருங்க, கொஞ்சம் பயத்தில் இருக்கான்.
புதுசா வந்தவங்க எல்லாம் ஒண்ணா கேங்கா சேர்ந்துருக்காங்க, பச்சையை தவிர.
இதெல்லாம் பழைய மீன், அதெல்லாம் புது மீன்.
இங்கே ஒருத்தன். எங்க இதில் ஒருத்தன் தான் இருக்கான் குட்டியில்.
நீ போதும்டா, எவ்வளோ நேரம் நான் மீனே காமிப்பேன்.
ஆமா முடியல.
ஓகே, சோறுங்க.
ஏங்க ஒண்ணு சேர்ந்துருமா?
வந்துடும் காலையில் பார்த்தா தெரிஞ்சிருங்க.
அவ்வளோ பாஸாவா?
காலையில அவ்வளோ சீக்கிரம் ஒண்ணு சேர்ந்துருமா?
சரி, சீக்கிரமா லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஏங்க அப்போல்லாம் இல்லைங்க.
ஓகே, ஒரு வழியா மீனுக்கு மாப்பிள்ளை பார்த்த தரணி ப்ரோ வாழ்க.
மோகனும் வாழ்க.
ஆமா, கூட வந்த மோகனும் வாழ்க.
எல்லாரும் நீங்களும் தான் வாழணும்.
நானும் வாழ்றேன்.
ஆமாம்.
அவன் மாமா வேலை பார்த்தான், மாமா வேலை பார்த்தான்.
ஓகே, அப்ப பிரதீப் வாழ்றேன். ஐயா, கூட்டமா சேர்ந்து மீனுக்கு மாமா வேலை பார்த்துருக்கோம் நம்ம.
ஏங்க மீனை வந்து மீனை மீனை.
ஓகே மீனே, பாய், என்ஜாய் பண்ணுங்கோ.
எங்க போற?
முதுகு மட்டும்தான் தெரியுது.
அதுக்காக ஸ்க்ரீனுக்கு பின்பக்கம் போய் பார்க்க போறியா?
ஆமா.
அல்ப, அங்கிட்டு போய் பார்த்தாலும் இம்புட்டு தான் தெரியும்.
அப்ப நான் இங்கிட்டு இருந்தே பாத்துக்கிறேன்.